கிராமத்து ஸ்டைலில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் நம்ம பாட்டி காலத்துலலாம் பண்ணுவாங்கல்ல, அதே ஸ்டைலில் அதே மாதிரியே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Preethu's menu channel subscribe பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே பெல் பட்டனையும் கூட ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மண்சட்டி எடுத்துக்கோங்க, மண்சட்டி தான் பெஸ்ட்டு. இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய்க்கு வந்து இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் காஞ்சி வர நேரத்தில் கடுகு உளுத்த பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூட சேர்த்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த கடுகு சோம்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிகிறதுக்கு முன்னாடி எதையுமே ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ இது கூட சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் போடுறப்ப அது வந்து குழம்புக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலையை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே லைட்டாக எண்ணெயில் அப்படியே ரோஸ்ட் ஆகி வரட்டும். இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து நம்ம வந்து தொட்டுக்க கூட வேறு எதுவுமே வேண்டாங்க. இந்த குழம்பும் சாதமும் மட்டுமே போதும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. இப்போ இது கூட சேர்த்து நம்ம ரெண்டு பல் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் மிளகு, இஞ்சி, பூண்டு இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டெல்லாம் பொரிஞ்சு வர நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வெங்காயம் வந்து டக்குன்னு உங்களுக்கு வதங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமேட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இங்கே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து புளி தண்ணி இதில் வந்து நம்ம சேர்ப்போம், அதனால வந்து ஒரு தக்காளியே தாராளம். இப்போ இது எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சு வந்துக்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட தேவை. நம்ம சாதாரணமாக குழம்ப விட கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய், ஒரு கத்திரிக்காய், அப்புறம் ஒரு பாதி அளவுக்கு முருங்கைக்காய், இதை மூணையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காய் எல்லாமே நம்ம இது கூட போட்டால் அப்போ தாங்க கண்டிப்பாக அந்த வந்து கிராமத்து ஸ்டைலில் அந்த கருவாடு குழம்பு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த எண்ணெயில் போட்டு இந்த காய்கறி எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் காய் போடுறது வேறு டேஸ்ட்டு, நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு காய் போடுறது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க காயை. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் பச்சை ஸ்மெல் போகிறது வர அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த கருவாட்டு குழம்போட டேஸ்ட்டோ அதெல்லாம் தெரிகிறதே கிடையாது. கண்டிப்பாக எப்போயாச்சும் பண்ணி கொடுத்து பாருங்கள். கருவாடு வாங்குறப்போ சுத்தமான கருவாடாக பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து மீன் வந்து கூட ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து கருவாடு வீட்டிலையே பண்ணலாம். மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நம்ம வெயிலில் வச்சோன்னா நல்லா சூப்பரான கருவாடு கிடச்சிரும். இப்போ வந்து மூடி வச்சு மூடி போட்டு நம்ம வந்து இந்த காய்கறி வந்து வெந்து வந்துடட்டும். தண்ணி எதுவுமே ஊற்றலை.
அந்த காயிலேருந்து வர்ற தண்ணியிலே தான் இது வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம வந்து மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, அளவாக இருக்கும். இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு ஒருத்தர் மிளகாப்பொடியும் ஒரு ஒரு விதமாக இருக்கும் காரம், அதனால் உங்களுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வேறு எந்த பொடியுமே இதுக்கு வந்து வேறு தேவையே கிடையாது. மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி இது மூணு மட்டுமே போதும். வேறு எதையும் சேர்த்துறாதீங்க, சேர்த்தாவும் நல்லா இருக்காது. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அந்த கிராமத்து ஸ்டைலில் அந்த குழம்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லாம் அப்படியே போய்க்கட்டும். சிம்மில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து கூட்டி வச்சிடாதீங்க, மசாலா வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இங்கே எடுக்க போகிறது வந்து அயில மீனோட கருவாடு. இந்த அயில மீன் கருவாடை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்புத்தன்மை கூட இருக்கும். அவங்க உப்பு போட்டு தானே இதை வந்து கருவாடு பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் மொ முதல்ல வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே போட்டு இதை ஒரு தடவை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துட்டு அந்த புளியோட பச்சை வாசனை வாசனை போகிறது வரை நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லாட்டி வந்து உங்களுக்கு உடஞ்சி போயிடும் பீஸு. இப்போ இதில் ஒரு சின்ன கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லாட்டி உங்களுக்கு மீன் குழம்போ இந்த மாதிரி கருவாடோ ஏதாச்சும் சுற்றி விடணுன்னா நீங்கள் வந்து மெதுவாக ஒரு துணி வச்சுட்டு, கொஞ்சம் கெட்டியான துணி வச்சுட்டு இந்த சட்டியை இப்படியே சுற்றி விட்டுருங்க. இப்படி கையில் எடுத்துகிட்டு சுற்றி விடுங்க. அப்போ வந்து நல்லா எல்லா இடத்துலையுமே கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகி வந்து இப்போ வந்து அந்த புளி பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து தேங்காய் தேங்காய் சோம்பு இது ரெண்டையுமே அரைச்சி ஒரு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் இது ரெண்டையுமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைஞ்சிட வேண்டாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உப்பு ஆட் பண்ணுங்க. என்னோட இந்த கருவாடில் வந்து நல்லா உப்பு இருந்ததுனால நான் அதுக்கப்புறமேட்டு உப்பு ஆட் பண்ணலை. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இது நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே இதை விட்டுருங்க. இந்த குழம்பு நல்லா கொதித்து வந்து அந்த கருவாட்டில் இருக்கிற அந்த டேஸ்ட் எல்லாமே அந்த குழம்புல வந்து இறங்கணும். அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, ஓடி போய் சாதத்தை போட்டு சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாட்டியெல்லாம் எப்படி வச்சு தந்தாங்களோ அதே டேஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் லூஸாக குழம்பாக்கிக்கலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணவும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும்லாம் மறந்துடாதீங்க. நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங் Preethu's menu. Next நாளைக்கு பதினொன்று மணிக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.